Hi, hello, வணக்கம். Welcome back to my channel Bk News Report. இன்றைக்கு வீடியோவில் வந்து என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, யாழ்ப்பாணத்தை வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து போய்கொண்டிருக்கு. என்னன்னு சொன்னா, யூடியூபர்ஸ் வந்து அதிரடியா வந்து கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கார்கள். எஸ் கே கிருஷ்ணா, அவரை தொடர்ந்து டி கே கார்த்திக் எல்லாம் வந்து கைது செஞ்சு செய்யப்பட்டிருந்தார்கள். அந்த வகையில பார்த்தோம்னு சொன்னா, இப்ப இன்றைய தினம் வந்து ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. எஸ் கே கிருஷ்ணாவுக்கு பிணை மறுப்பு செய்யப்பட்டிருப்பதாக ஒரு தகவல் வந்து வெளியாகி இருக்கு. அந்த விஷயம் பற்றி தான் பார்க்க போறோம். என்ன நடந்ததுன்னு சொன்னா, கடந்த ஒன்பதாம் தேதி எஸ் கே கிருஷ்ணா வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். இவர் எதுக்காக கைது செய்யப்பட்டாருன்னு சொன்னா, ஆஹ் வீடியோல வந்து இவரோட பேச்சுக்கள் வந்து ஆஹ் எல்லாரிடம் வந்து சகிச்சு கொள்ள முடியாத அளவுக்கு பேச்சுக்கள் காணப்படுகின்றது. மற்றது வந்து ஆஹ் ஒரு பெண்ணுடைய வீட்டுக்கு போய் வீடியோ எடுத்தார், இரவு வேளையில் எடுத்தார் என்ற மாதிரி சொல்லி அந்த வகையில வந்து இவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அதுக்கும் இவர் பண்டத்தரிப்புக்கு சென்ற வேலை, அதாவது அந்த வீடியோ வந்து வெளியாகி இருந்தது ஐந்து மாதத்துக்கு முன்பு. அந்த வீடியோவால் அந்த பிரச்சனைகள் ஏற்பட்டதால அந்த வீடியோ எடுத்த வீட்டுக்கே இவர் பண்டத்தரிப்பு போயிருந்தார். அங்க வந்து அங்க இருந்த ஊர் மக்களால் இவர் சுற்றி வளைக்கப்பட்டு அவர்கள் தான் அவரை வந்து கைது செய்து இளவாலை போலீஸ்ல வந்து ஒப்படைத்திருந்தார்கள். இளவாலை போலீஸ் என்ன செஞ்சான்னு சொன்னா, மல்ல மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்துல வந்து ஒப்படைத்திருந்தது. அங்க வந்து இவருடைய கேஸ் வந்து சென்று கொண்டிருந்தது. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா, இவருக்கு இன்றைய தினம் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வந்து பிணை வழங்குறதா வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. அஹ் இந்த பிணை வழங்குற கேஸ் வந்து இன்றைக்கு என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இன்றைய தினம் பிணை வழங்கப்படலை. இவருக்காக ஏப்ரல் இரண்டாம் தேதி தான் பிணை வழங்க போகிறது. அதாவது மார்ச் பத்தொன்பதாம் தேதி இன்றைய தினம் இவருக்கு பிணை வழங்குறேன்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தாங்க. இன்றைய தினம் பாத்தீங்கன்னு சொன்னா இவருக்கு பிணை வழங்க போவதாக இல்லை என்ற மாதிரியும், ஏப்ரல் இரண்டாம் தேதி தான் இவருக்கான பிணை வழங்க போகப்படுகிறது வழங்கப்பட போகுது என்ற மாதிரியும் வந்து தகவல் வந்து வெளியாகி இருந்தது. எஸ் கே கிருஷ்ணா பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய பேருக்கு வந்து நிறைய விதமான உதவிகள் வந்து செய்திருந்தார். ஆஹ் எல்லாராலையும் தெரியப்பட்ட ஒரு நபர் தான் இன்றைய தினம் ஒரு பேசு பொருளா வந்து காணப்படுகின்றார். ஆரம்பத்துல பாத்தீங்கன்னு சொன்னா இவருடைய காணொலி எல்லாமே எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி நல்ல வகையில அமைந்தது. பிறகு பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா அதுல வந்து இவருடைய பேச்சு வழக்குகள் வந்து நிறைய பேருக்கு அது பிடிக்கல என்ற மாதிரி தான் போய் கொண்டு வந்தது. இவருடைய அந்த நக்கல் பேச்சுகள் என்றது வந்து எல்லாராலையும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாததான் காணப்படுது. அதான் மக்களிடையே வந்து இவரை பிடிக்காம போறதுக்கான ஒரு ரீசனா இருந்தது. பாத்தீங்கன்னா சொன்னா சமூக ஊடகத்துல இது தொடர்புல வந்து நிறைய கருத்துக்கள் வந்து பதிவாகி கொண்டிருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா இவருக்கு ஆதரவாகவும் இருக்கு, எதிராகவும் இருக்கு. ஆதரவா பாத்தீங்கன்னா சொன்னா ஹெல்ப் பண்ண நிறைய பேர் நிறைய வீடியோஸ் வந்து போட்டு கொண்டிருக்காங்க. இவர் வந்து காப்பாத்தாட்டி வெளியில விடாட்டி நாங்க ஒன்னா விதம் இருக்க போறோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் நிறைய வீடியோஸ் போடுறாங்க. அதோட வந்து இவர் செஞ்ச நிறைய நன்மைகளையும் வந்து சொல்லி கொண்டிருக்காங்க. இவர் வந்து இவ்வளவு இது செஞ்சாலுமே இன்னொருத்தர் காசு வாங்கி செஞ்சாலுமே அதை வந்து பொறுப்பா வந்து செய்திருக்க மாதிரியும் இவருக்கு ஆதரவா வந்து நிறைய கருத்துக்கள் வந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கு. அதாவது இவர் செய்த உதவிகள், இவர் யார் யாருக்கு உதவி செய்தாரோ அவர்கள் வந்து முன் வந்து நிறைய கருத்துக்களை வந்து கூறிக்கொண்டிருக்கிறார். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னு சொன்னா அவர் எதிராக வந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறார். இவர் வந்து நிறைய மோசடி செஞ்சிருக்கார், பண மோசடி செஞ்சிருக்கார் என்ற மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து அதுக்காக வந்து வெளியிட்டு கொண்டிருக்கிறார். ஆனா எதுவுமே நாங்க நேர பார்க்காம வந்து கதைக்க கூடாது. அதுன்றது ஒரு உண்மையான விஷயம். ஏன்னு சொன்னா நாங்க வந்து ஒரு நபரை வந்து நேர போய் பார்க்காம அவரை பண்ண விஷயங்களை வந்து நாங்க கதைக்க கூடாது, பதிவிடவும் கூடாது. அந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா இவருக்கு ஆதரவாகவும் இல்லை எதிராகவும் இல்லை. இந்த செய்தியா தான் இந்த நியூஸ் வந்து நான் வெளியிட்டிருக்கேன். ஆஹ் இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னு சொன்னா அவருக்கு ஆதரவா வந்து நிறைய பேர் வந்து திரண்டு இருக்காங்க. ஏன்னு சொன்னா அவர் ஹெல்ப் பண்ணியிருக்காரு நிறைய பேருக்குன்றது வந்து அது உண்மையான விஷயம். ஏன்னு சொன்னா காசு வந்து வாங்கி இருந்தாலுமே ஹெல்ப் பண்ணிருக்காரு. ஃபுல்லாவே மோசடி செஞ்சு எடுக்கல, ஹெல்ப் பண்ணி இருக்காரு. அது வந்து யாராலும் மறக்க முடியாத உண்மை. ஏன்னா நிறைய மக்கள் வந்து இதால வந்து நன்மை அடைஞ்சிருக்காங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறு குடும்பத்துக்கு மேல வந்து நன்மை அடைஞ்சிருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோல வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் இவர் வந்து ஹெல்ப் பண்ணி இருக்காரு அந்த அளவுக்குன்ற மாதிரி. இப்ப ஒரு ஆள் வந்து வெளிநாட்டுல இருந்து காசு கொடுக்குற அந்த காசு இருந்து ஒரு பங்கு நாங்க எடுத்துக்கொள்றது வந்து எங்கிட்ட தப்பு தான். இருந்தாலும் அந்த காசை வந்து முழுமையா எடுத்துக்கொள் ஃபுல்லாவே நாங்க எடுக்காம ஒரு கொஞ்சமா உதவி செய்யறோம். இன்னொரு இன்னொரு YouTuber பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் அந்த அம்மாவுக்கு வந்து காசை கொடுத்துட்டு அவர் வந்து வாங்கி கொண்டு போயிருக்காராம். அப்படி அந்த YouTuber மத்தியில வந்து இவர் வந்து உண்மையாவே போற்றப்படக்கூடிய ஒரு ஆள் தான் காணப்படுறார். ஆனாலும் வந்து இவர் பேசுற பேச்சுக்கள், அந்த குடும்பத்தோட நடந்த ஒரு நடவடிக்கை, அந்த விஷயங்கள் வந்து மக்களிடையே வந்து பெரும் சர்ச்சையை வந்து ஏற்படுத்தி இருந்ததால் இதுக்கான ஒரு பெரிய பிரச்சனையா வந்து அமைந்திருக்கு. அதோட இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப ஒரு ஆள் வந்து தப்பு செய்யறான்னு சொன்னா அவருடைய குடும்பத்தை என்னதுக்காக இழுத்து பேசுறாங்கன்னு தெரியல. இப்ப சமூக ஊடகங்கள்ல வந்து இப்ப நானு ஏதாவது செஞ்சா என் குடும்பத்தை உடனடியா வந்து தூக்கி கொண்டு வராங்க, ஏன் அப்படி செய்யறாங்கன்றது வந்து யாராலும் வந்து யோசிக்க முடியல. என்னதுக்காக இப்படி செய்யறாங்க, இப்ப நான் தான் பிள்ளை செஞ்சேன், என்னதுக்காக என் குடும்பத்தை தூக்கி கொண்டு வராங்கன்றது வந்து ஒரு அநாகரிகமான விஷயமா காணப்படுது. இப்ப அவர் வந்து பிள்ளை செஞ்சா அவரை பற்றி போறது தப்பு இல்ல. அவருடைய குடும்பம், அவரோட வந்து அவர் காசு அனுப்பின அந்த வெளிநாட்டுல இருக்கிற ஆன்டிமாரன்னு சொல்லி அவையும் வந்து போட்டு கொண்டிருக்கிறது, அவை பற்றின தப்பான வீடியோஸ் வந்து போடுறது, இதெல்லாம் வந்து சமூக ஊடக எத்திக்ஸ் வந்து மீறப்பட்டு கொண்டிருக்கு. அந்த வகையில யாழ்ப்பாண பொறுத்த யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை பாத்தீங்கன்னு சொன்னா இவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். வன்னியை பொறுத்தவரையில டி கே கார்த்திக் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். ரெண்டு பேருமே விளக்கு மறியல் ஆஹ் மறியலை வச்சிருக்காங்க. அதோட வந்து இவருக்கு எஸ் கே கார் கிருஷ்ணாவுக்கு வந்து ஏற்கனவே ஆதரவா பத்து வழக்கறிஞர்கள் வந்து இறங்கி இருந்தார்கள். அவர்களுடைய எந்த ஒரு வாதமுமே கேட்கப்படல, பிணை வந்து கொடுக்கப்படவில்லை. சோ இத இவ்வாறாக தான் இந்த நியூஸ் அமைய போகுது. இதே மாதிரி நீங்க நியூஸ் உடனுக்குடன் பார்க்க முடியும்னா மறக்காம Bk News Report subscribe பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் பாய்.